மக்கள் கூடும் பொருட்காட்சி வளாகத்தில் நடைபெற்ற சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா வடமாநிலத்தவர் உட்பட அனைத்து மத மக்களும் பங்கேற்ற மாபெரும் மத நல்லிணக்க நிகழ்வு. இயேசு பிறப்பின் மகிமையை கொண்டாடும் விதமாக உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் என கோவை வ உ சி மைதானத்தில் நடைபெற்று வரும் ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சியில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண வந்த அனைத்து தரப்பு மக்களின் முன்னிலையில் சமத்துவ விழாவாக கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணைய உறுப்பினர் முகமது ரபி கலந்து கொண்டு கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினார்.
கோவை வ உ சி பூங்காவில் ஜங்கிள் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு பொழுதுபோக்கு ஒரு அம்சமான ஒரு பொருட்காட்சியை அருமை சகோதரர்கள் ஆசிக், ஜியா, இஸ்மாயில் வந்து அவங்க திறந்திருக்காங்க. இந்த திறப்பு விழாக்கு என்னை கூப்பிட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு சிறப்பான நாள். அவங்க முதல் வந்தவனே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு வந்து மத ஒற்றுமைக்காக நம்ம வந்து கேக்க வெட்டணும் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடத்துல ஒரு ஐயப்ப சாமியுமே ஒரு கிறிஸ்துமஸ் தாத்தாவும் நானும் சேர்ந்து ஒரு மத ஒற்றுமைக்காக இன்னைக்கு வந்து கேக்கு வெட்டி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தேன். இந்த இதை பார்வையிட்ட கோவையில பொதுவா வந்து இந்த மாதிரி பொழுதுபோக்கு எந்த இடம் இல்லை. இந்த நேரத்துல வந்து இவங்க வந்து பொழுதுபோக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு பொருட்காட்சி போட்டது வந்து இந்த குழந்தைகளை லீவுக்கு இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. குழந்தைகளை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சியா இருக்கும். இது மிக சிறப்பா பண்ணியிருக்காங்க. கடைகளை எல்லாம் பார்த்தேன், ரொம்ப சிறப்பா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடித்தது என்னன்னா, இன்னைக்கு வந்து ஒரு மத நல்லிணக்கத்திற்காக தமிழகம் எப்பொழுதும் வந்து மத நல்லிணக்கத்துக்கு எதிர் எடுத்துக்காட்டாக இருக்கு. அது கோவையில சொல்ல வேண்டியதுல எப்பவுமே வந்து அன்பு அன்பு சகோதரர்கள் மாமா மச்சான் என்றுதான் நாங்கள் எல்லாம் பழகிக்குவோம். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த பொருட்காட்சியில வந்து இன்னைக்கு வந்து அனைவரும் அனைத்து மதத்தினரும் சேர்ந்து கேட்க வேண்டியது கேட்க வேண்டியது ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள். இந்த பொருட்காட்சியில வந்து ஒரு மிக சிறப்பாக இருந்துச்சு. அதனால இந்த பொருட்காட்சியை வந்து எல்லாரும் கண்டு களிங்கிறது இந்த நேரத்துல அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்நிகழ்வில் பொருட்காட்சியை காண வந்த வடமாநில பெண்கள், ஐயப்ப பக்தர்கள், இஸ்லாமியர்களுடன் கிறிஸ்துமஸ் தாத்தாவும் கலந்து கொண்டார். அனைவரும் இணைந்து இந்திய ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக ஒருவருக்கொருவர் கேக் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழாவை ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் இஸ்மாயில், அபுதாகிர், ஆஷிக், கோட்டை செல்லப்பா, ஜியாவுதீன், சல்மான், ஆரி, சஃபிக், ரஞ்சித் குமார், ஹபீஸ் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.